Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எப்படியாச்சும் சுடர்கிட்ட இருந்து இந்த மல்லி என்னதான் பண்ணா அப்படின்ற ஒரு உண்மையை வரவழைக்கிறதுக்காக ராஜியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சுடரை வந்து மாற்றி மாற்றி வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவள் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி பொய் சொல்லி தில்லாலங்கடி ஆடுறத தெரிஞ்சுக்கிட்ட ராஜி ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் தாங்க முடியாமல் சுடரோட மண்டையை அடித்து ரத்தமாக ஊத்துது. கோவத்தில் அடித்ததுனால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சுடரை உட்கார வச்சு நடு வீட்டில் உட்கார வச்சு கேள்வி நாலா பக்கமாக கேட்குறாங்க. இந்த டைமிங்கில் உனக்கு அப்பாயின்மெண்ட், ஆனால் நீ இந்த டைமில் இங்கே இருந்தியே, எங்கே போன, மல்லி என்ன பண்ணா, எப்படி வர முடிஞ்சுன்னு சொல்லிட்டு 1000 கேள்வி கேட்கறதுக்கு சுடர் கொஞ்சம் கூட வந்து பதில் சொல்லவே இல்லை. எனக்கு தெரியாது, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சமாளிக்கவுமே ரொம்பவே கோவம் வர ஆரம்பிக்குதுங்க ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும். வேணும்னே இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க ராஜிமா, இவளை சும்மாவே விடக்கூடாது, நம்ம இன்னும் கேள்வி கேட்டே ஆகணும், அப்பதான் வந்து அந்த மல்லி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம காயை மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவங்க பிளான் போட்டு கேட்டுட்டு இருக்க சுடருக்கு ஐயையோ இவளுங்க விடமாட்டாளுங்க போலயே. இப்போ வந்து சுடர் ஒரு பதில் சொல்லி மல்லி வேற பதில் சொன்னா கண்டிப்பா வந்து பிரச்சனை வேற மாதிரி போகும் இல்லையா? அதனாலவே வந்து என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம ராஜி. அப்பதான் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. இப்படியே விட்டு வச்சா சரி வராதுடி, இவ ஏதோ ஒரு தில்லாலங்கடி ஆடுறா, அப்போ மல்லி வந்து இவளை விட்டுட்டு போகல, இவ தான் மல்லியை விட்டுட்டு போயிருக்கா, அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் கூட்டு வச்சு கேட்கறாங்க. சுடர் வந்து நான் எனக்கு ஞாபகம் இல்லை, யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் போயிடுறா. போனதுக்கு அப்புறமா வந்து நம்ம ராஜீவ் ரஞ்சிதா பிளான் போட்டு மறுபடியுமே வந்துட்டு வர வச்சு இங்க வாங்க உங்ககிட்ட நாங்க கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி உட்கார வச்சு கேள்வி தாறுமாறா கேட்குறாங்க. சரி கிளியரா சொல்லுங்க, நீங்க எங்க தான் போனீங்க, யார் ரெண்டு பேரும் எங்க தான் ஒன்னா இருந்தீங்க, எப்படி பிரிஞ்சீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு சொன்ன பதிலை இரிட்டேட் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே ராஜிக்கும் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க என்ன மாத்தி மாத்தி சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால மரியாதையா நீ சொல்லிடு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லும்போது சுடருக்கு வந்து ஐயய்யே இவளுங்க என்ன விடமாட்டாளுங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்க. அப்பதான் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் புரிய வருது. இது ஏதோ வந்து தில்லாலங்கடி வேலையா இருக்கும் போல, இதை இப்படியே விட்டு வைக்க கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க இவங்க எல்லாருமே. அப்பதான் வந்து நம்ம ராஜி வந்து எனக்கு கோவம் வருது ரஞ்சிதா, என்ன பண்றதுன்னே தெரில, இவளை இப்படியே விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்துருவான்னு சொல்லிட்டு கட்டை எடுத்து வச்சு நிக்கிறாங்க. கட்டை எடுத்தோடனே சுடருக்கு பயம் தாங்க முடியல, என்ன இவளுங்க கட்டையார எடுத்து வைக்கிறாளுங்க, இவ்வளோ தூரம் வந்து இறங்கிட்டாளுங்களா, இப்படியே விடவே கூடாதே, இது நமக்கு தானே ஆபத்து அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து நம்ம மறுபடியும் கேட்க சுடருக்கு இப்போ அடி வாங்கினாலும் அடி வாங்குவாளே தவிர மித்தபடி இவ ஒரு கதை சொல்லி மல்லி வந்து ஒரு கதை சொன்னால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை பெருசாகுன்றதுக்காகவே சுடர் வந்து மறுபடியும் எனக்கு தெரியாது, நான் மறந்து போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே ரஞ்சிதாவுக்கும் ராஜிக்கும் கோவம் வந்து தாங்க முடியல. அடிச்சாங்க பாருங்க ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து மண்டையிலே. சொல்லிக்கிட்டே இருக்கோம் என்ன கேட்க மாட்டேன்னு சொல்லுவோம். அடிச்ச வேகத்துக்கு கோவத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க ராஜி. அடிச்ச வேகத்துக்கு ரத்தம் தாறு மாறா ஊத்துது. உடனே வந்து ராஜிமா என்ன இப்படி பண்ணிட்டீங்க, இப்ப நம்ம விஜய் மாமாக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ரஞ்சிதா வந்து சொல்ல, என்னாடி ஐயோ இது வேற பண்ணிட்டோமே, நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு தெரியலையேடி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு நம்ம ராஜி வந்து சொல்றாங்க, இவளை எடுத்துட்டு போய் கொஞ்ச நேரம் அடைச்சி வச்சிடலாம், டாக்டரை வர வச்சு தெரியாம வந்து பார்த்துப்போம், வேற வழியே இல்லை ராஜிமா, இப்படிலாம் கண்டிப்பா வந்து விஜய் மாமாட்ட நம்ம வந்து பார்த்தாருன்னா சோலி முடிஞ்சிரும், அவ்வளோதான், அவரோட கோவத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம், அப்படி ஆளாகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீ சொல்றதும் கரெக்டு தாண்டி, ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது போறதுன்னே தெரியாம தான் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ விஷயம் நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எதுவுமே பார்த்துக்கவே முடியாது அப்படின்ற கட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்பதான் நம்ம ராஜிக்கு ரஞ்சிதாவுக்கு வெள்ள வெள்ளன்னு ஆகுது. ஆகா போச்சு போச்சு, நம்ம மாமா கிட்ட மாட்ட போறோம், அவர் நம்மள சும்மாவே விட மாட்டாரு, அடிக்க போறாரு ராஜிமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்த்துக்கலாண்டி, ஏதாவது ஒன்று பண்ணி சமாளிக்கணும், ஏன்னா இப்படியே நம்ம விட்டு வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்மளும் பிரச்சனையில மாட்டிடுவோம். அதனால நம்ம இது ஏதாவது பண்ணி சரி பண்ணணுமே, ஆனால் என்ன பண்ணி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க எல்லாருமே வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுடர் வந்து மயக்க முடியல, ரத்தமாக ஊற்றுது, அடைச்சிட்டு போயிட்டு ஒரு இடத்துல அடைச்சிடுறாங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படி வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருந்துட்டு இருக்கிறதுக்கும் டோட்டலாக வித்தியாசம். ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இவளுங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறது. இதனால் என்ன பண்ண போகிறாங்க, இல்லை எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ராஜி வந்து சுடர் அடித்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இப்போ அடித்தா மட்டும்தான் வந்து வேலைக்கு ஆகும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இவ ஏமாத்த அவ ஏமாத்தன்னு சொல்லிட்டு இப்படியே ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் நம்மளை முட்டாளாக்கி விட்டுரு போயிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக முழுக்க முழுக்கனா ராஜிக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சுடரும் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவளும் தில்லாலங்கடி ஆள் தான். அதனால் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து பிரச்சனையில் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் என்ன பண்ணுறது போகிறதுனே வந்து அவங்க தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பிரச்சனைகள் எல்லாமே வந்து எப்படி உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆனால் விஜய் கிட்ட கண்டிப்பாக வந்து ராஜி மாட்ட தான் போகிறா. யாரோ ஒருத்தர் மாட்டினா சரிங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே எல்லா கதையுமே வந்து போயிட்டே இருக்குது. என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க, இல்லை எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டம் கிடைக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமும் இது எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து சரிப்பட்டு வராது. எப்படி கொண்டு போக போகிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.